வணக்கம். கோபமும் சோகமும். இதை திறக்கலாம். ஓ, கரப்பான் பூச்சிகள். வணக்கம். நாம் சில கார்டுகள் தேவைப்படுகிறது.
இல்லை.
ஓ, நான் தொடங்குகிறேன்.
எனக்கு பசிக்கிறது.
அப்பா, இதை மீண்டும் செய்யலாமா?
எனக்கு கரப்பான் பூச்சி சாப்பிட முயற்சிக்க விருப்பமில்லை.
நான் உண்மையாக இதை புஷித்து போக விரும்பவில்லை.
ஆம், இப்போது இது எளிதாகிவிட்டது. இந்த வார்த்தைகளுடன் நான் அளவுக்கு மீறியதாக இருந்தேன். நீ என்னிடமிருந்து தப்பிக்க முடியாது.
நீங்கள்
அப்பா, நான் ஒரு கரப்பான் பூச்சியை குச்சினேன் என்று நினைக்கிறேன். இதோ என்னால் அதை நிச்சயமாக சூக்க முடியும்.
ஓ, ஹாய்.
அது மிகவும் அருவருக்கத்தக்கது. பார்க்கலாம். ஆம், பயங்கரமானது. இது உங்கள் முறை. ஜாய். அழக்கூடாது சாட்னஸ். நாங்கள் கரப்பான் பூச்சியை காப்பாற்றுவோம்.
பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள். நான் எதிர்பார்க்க மாத்த முடியும்.
சுகாதாரம்.
வாங்க செய்யலாம். ஓ, என்ன? துயரம். இல்லை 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 இல்லை. நான் உண்மையில் அதை உதவுவேன். அதை அப்படியே விட்டுவிட மாட்டேன். இது இன்னும் மோசமாகிவிட்டது. எவ்வளவு வருத்தமானது. நான் போராடிமே வருவேன். நிச்சயமாக இழைக்கு உதவுவேன். அதில் எதுவும் மீதமில்லை. ஓ நோ, இது வேலை செய்யவில்லை.
நான் சொல்றது என்னன்னா, மிகுந்த நன்றி. நன்றி. ஆமா.
அடடா, அது அருவருப்பானது. ஜாலியா போகலாம் எல்லாரும். இந்த துப்பாக்கி கடினமாக இருக்கும்.
இது நகைச்சுவையாக இருக்கிறது, ஏனெனில் நான் உங்களை நம்ப முயற்சிக்கிறேன்.
வாவ், என்ன அழகிய திறவுகோல். நன்றி கோபம்.
இல்லை, இல்லை.
ஆம், சரி. என்ன? என்னால் மீண்டும் அதிர்ஷ்டம் இல்லை.
நன்றாக இருக்கிறது. நான் இந்த கேக் கண்டிப்பாக மகிழ்ச்சியுடன் சுவைப்பேன்.
முதலில் யார் அதை நக்குவார்கள்?
நானே முதலில் சாப்பிடுவேன்.
வாருங்கள், துவங்குவோம்.
அது ஒரு பிரச்சனையா?
அது சுவையாக இருக்கிறது. அருமை. அதன் விரல் கேக்கின் மீது அலைந்து போய்விட்டது. இப்ப அழுது. நான் உதவ இருக்கிறேன். என்ன? எஸ், நீ ஏற்கனவே அதை இணைச்சிட்ட.
Julie. Gak. Victory.
என் கவுண்டர், இது ரொம்ப சுவையா இருக்குது. எனக்கு என்னை கட்டுப்படுத்த முடியல.
கோபமா? நீ என்ன? அது போதும், எங்களுக்கு பயமாக்கிறது.
மன்னிக்கவும், நான் அனுமதிக்காமல் இருக்க முடியவில்லை.
என்ன மழை?
அதை செய்ய விரும்புகிறாயா? ஜாய், உன் முறை.
நன்றி நினைவூட்டியமைக்கு. கோபம். அக்கேக் நேர்த்தியாக தோன்றவில்லை என்பதுதான் வருத்தம். ஆனால் இது இன்னும் இனிமையாகவும் சுவையாகவும் உள்ளது.
மிகவும் நன்றிகள்.
என்ன அருமை! உங்களுக்கு தேவையானதை எடுத்துக்கொள்ளுங்கள். கவலைப்படாதீர்கள்.
அடி.
கோபமா? உன்னுடையதல்ல.
வாங்க.
ருசியானது.
தயவு செய்து.
ஆம், அங்கே என்ன இருக்கிறது என்பதை பார்ப்போம். ஹூரே, மதிய உணவுக்காக மார்ஷ்மெல்லோஸ் கிடைத்துவிட்டது. சோகமே, சில கார்டுகளை எங்களுக்கு கொடு. சரி, 4. எதுவும் கிடையாது. மார்ஷ்மெல்லோக்களை சாப்பிடுங்கள். நான் அவற்றை நக்குவேன். ஹூரே, 5 கைகொடு சீற்றமே. மற்றும் ஒரு விஷயம், எனக்கு ஒரு ஸ்கியூவர் உள்ளது. அதுபோல மார்ஷ்மெல்லோக்களை சாப்பிட மிகவும் வசதியாக இருக்கும். நாம் அதை கொஞ்சம் வெந்தது போல் செய்ய வேண்டும். எஸ், கோபமே, வாருங்கள்.
ஆஹா.
ஓ, இது வேலை செய்யல. இன்னொரு யோசனை. பாருங்கள், உங்கள் புகைப்படத்தை நான் மிகவும் விரும்புகிறேன். மேலும் உங்கள் புகைப்படத்தில் ஓவியம் தீட்டுவதையும் விரும்புகிறேன். ஏன், அது மிகவும் நல்லது. ஆமாம். வா, கோபமே, நன்னா இருக்கு. நான் இப்பே சில மார்ஷ்மாலோவ்களை உருட்டலாம். நான் மிகவும் மீறி செய்துவிட்டேன். எல்லாவற்றும் எரிந்து விட்டன. அதுவும் ரொம்பவும் மிக்க சுவையாகவும் இல்லை. சாந்தமாயிரு கோபம். நான் ஜேயாக் செய்தேன். இது போதும். அதையெல்லாம் கோபம் எரித்து விட்டது போலும்.
அப்படியென்றால் இது எனது முறை. இவை எரியவில்லை, ஆனால் உள்ளே ரொம்ப சுவையானவை. ஆனால் கருமையான மேல்புறத்தை தின்ன விரும்பவில்லை மற்றும் பகிர விரும்பவில்லை. நான் கார ஊர் மிளகாயை காதலிக்கிறேன். ஒரு சில அட்டைகள் எடுப்போம்.
என்ன?
வேகமாக. ஓ, இதோ. அதை சாப்பிட வெறுப்பாக இருக்கிறது.
அஃது ஒரு வகையில் அனர்த்தம். நான் அதிர்ஷ்டமில்லாதவன் அல்லது அதிர்ஷ்டசாலி எனக்கு தெரியவில்லை. அதுவெல்லாம் அது போதாது நண்பா.
ஓ my கடவுளே, ஓ my கடவுளே.
மிளகாய உள்ள நக்கி பாரு. இந்த வழியில அது மேலும் சக்யூலண்ட்ல.
அவளுக்கு என்ன பிரச்சனை? ஓ, அதுதான் எனக்கு பயமாக இருந்தது. எனக்கு கொஞ்சம் தண்ணீர் கொடுங்க தயவு செய்து. ஆ, கண்ணாடி காலியாக உள்ளது. எனக்கு தண்ணீர் தேவை. நன்றி சோகமே, நீ எனக்கு மிகவும் உதவினாய். என்ன ஒரு நிம்மதி.
ஒரு பையனா?
முடிந்தது. உன் வரிசை. நீ மிளகையை சாப்பிட வேண்டும். ஓஹ் இறைவனே, மிளகாய் மிகவும் காடையானதால் நான் மூச்சு திணறலாம். அது உண்மையில் எரிகிறது. இல்லை இல்லை இல்லை,
நான் அப்படியே உணர்கிறேன். நான் இழந்து விட்டேன். நான் பள்ளியை இழந்து விட்டேன். உங்களை எப்படி இருக்கிறீர்கள் நண்பர்களே?
முதலில் ஃப்ரிட்ஜுக்கு செல்வோம்.
எப்படி இருக்கிறீர்கள்?
இங்கே மிகவும் குளிராக உள்ளது. நீங்களும் நன்றாக உணர்வீர்கள். ஆஹா, மிகவும் நன்றாக உள்ளது. நன்றி. பிரச்சனை. ஓ, பச்சைவானுக்கு என்ன என்ன செய்கிறது? உங்களுக்கு கொஞ்சம் கொடுங்கள். ஓ ஆம், நான் அதிர்ஷ்டசாலி. நானும் அதே போல். மகிழ்ச்சி அதிர்ஷ்டமில்லாமல் இருந்தது.
என்ன சொல்றதுன்னு தெரியல.
சரி, பரவாயில்லை. உன்னால நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். சரி,
நன்றி ஜாய். இற்றை நீங்க துளசி. என்னால் புரியல. ரொம்ப நல்லது. சுவையா உள்ளது. நான் சந்தோஷமாக உள்ளேன். நல்லா உள்ளது. என்ன?
சினம், என்னை பற்றி நீ கேஜம்டி எல்லாவற்றையும் சாப்பிட்டு விட்டே. ஆனால் நான் வெறுக்காதே சோகமே. நண்பா, தயவு செய்து சோகத்துக்கு ஐஸ்கிரீம் கொடு.
நான் அவனை வெற்றி பெற்றேன்.
நான் சொல்றேன், நான் இன்னும் போதும் அளவில் இல்லை. நீ போதுமான அளவு எடுத்துட்டாய். சோகமே, உனக்கு ஒன்றும் இல்லை. ஹூரே, நன்றி, மகிழ்ச்சி. இது மிகவும் இனிமையானது மற்றும் மகிழ்ச்சியானது. இது நல்லது, ஆனால் மிகவும் குளிராக உள்ளது. ஓஹோ, என்னை காப்பாற்றுங்கள். ஓ இல்ல, கோபம், உன்னிடம் ஒரு தொப்பி இருக்குதா? இது அவசர விஷயம்.
இது மிகவும் நீண்ட நேரமாக போகிறது.
ஓ கோம், பொறுத்திரு. நான் அறிவேன் நீ ஏதாவது செய்யக்கூடியவன். எனது மீது ஏறுகிறாய்.
என் நரம்புகள்.
ஆம், நமக்கு தேவையானது.
அதுதான் நாம இஹ்தியாஜாத்துக்கு தேவையானது. எவ்வளவு நல்லது! நீங்கள் நன்றாக உணர்கிறீர்களா?
ஆர்வமாக இருக்கிறோம். மீண்டும் நம்முடனே இணைந்திருக்கிறீர்கள்.
பிரிய முத்தல்களே, போகலாம்.
ஏய், காலை உணவு.
நான் தொடங்கினால் உங்களுக்கு பிரச்சனையா?
ஒரு பெரிய லாலிபாப். அதை நான் நக்க முடியும்.
ஹூரே, அதை சாப்பிடுங்கள்.
மற்றும் நான்
சரி, இன்னொரு முறைக்கு மதியடைவேன். சாப்பிடுங்கள் நண்பர்களே. ஓ, இது கனமாக உள்ளது. நன்றி.
நன்றி. அமைதி.
எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். பயிற்சி மற்றும் இது ரொம்ப பெரியது. நான் இதை அனுபவிக்கிறேன்.
ஓ, நான் இனி காத்திருக்க விரும்பவில்லை.
நான் கொண்டிருக்க.
நான் மேலும் நான் விளையாடவும் விரும்பவில்லை.
வாட் ஒரு லாலிபாப்.
நான் உன்னை பாடுகிறதை கேட்க விரும்பவில்லை.
நான் ஏன் எப்போதும் ஜெயிக்கிறேன்? நான் வலிமையானவன்.
நிலையற்றிரு கோபம். இப்போ மணி உண்டாக.
நன்றி. இவ்வளவுயா? நான் இதற்கு மணி நேரங்கள் கழிச்சிருந்தேன். பற்கள் ஆண்டவரே, இதுதான். நான் இதை உடைக்கிறேன். ஆம், மிகவும் நன்றாக இருக்கிறது.
கவலை கொள்ளாதே, கவலை.
0 முதல் 10 வரை உள்ளது. நீங்க அதை அனுபவிக்கவும்.
ஓ, நன்றி. நீங்கள் மிகவும் இனிமையாக இருக்கிறீர்கள்.